ஏங்க, இந்த போர் அவசியம்தானா?
என்னடா எப்படி கேக்குறிய?
பிரச்சனைய பேசி தீர்த்துக்க கூடாதா?
நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்து நம்ம தங்கச்சிகளோட பூவையும் பொட்டையும் அழிச்சிட்டு போயிருக்கானுங்க. அவனுகிட்ட போய் சமாதானம் பேச சொல்றியா? அவனுங்க மட்டும் எங்க கையில கிடைச்சானுங்க, இந்த பூமியில ஏண்டா பிறந்தோம் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு தண்டனை கொடுத்துருவோம். அதுக்குத்தான் இந்த சிந்தூர் ஆபரேஷனே. சிந்தூர்னு என்னன்னு கேக்குறியா? குங்குமம் சமஸ்கிருதத்துல. என் தங்கச்சிகளோட நெத்தியில இருக்கிற குங்குமத்தை அழிச்ச அந்த நாய்களுக்கு அவங்களோட ரத்தத்திலேயே அபிஷேகம் பண்ணாம இந்த மண்ணில் நான் கால் வைக்க மாட்டேன்.
என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது, காந்தி மகான் வந்த கண்ணிய பூமி இது.
ஏங்க ஒரு நிமிஷங்க, இனிமே தீவிரவாதங்கிறதே இருக்க கூடாதுங்க. அப்படி அடிங்க. வீட்டை நான் பாத்துக்கிறேன், நாட்டை நீங்க பாருங்க. போயிட்டு வாங்க.
ஜெய் ஹிந்த்! ஜெய் ஹிந்த்! ஜெய் ஹிந்த்!
300 துப்பாக்கி சுட்டாலும் செத்தாலும் நான் கொண்ட எண்ணங்கள் மாறாது.
சொல்லுங்கம்மா.
ஏமா, மாப்பிள்ளை இங்கேயே இருக்க சொல்ல வேண்டியதானே? போருன்னு போனா என்ன வேணா நடக்கு.
என்ன வேணா நடக்கட்டுமா? அந்த 26 பொண்ணுங்களோட வாழ்க்கைய கெடுத்தானுங்களே அந்த பொட்ட பசங்க. ஒவ்வொரு இந்தியனுக்கும் கோவம் வரணும்மா. தப்பு பண்றவனை விட தப்பு பண்றதுக்கு துணை போறான் பாருங்க, அவனைதான் முதல் அழிக்கணும். ஏன்னா அவன்தான் முதல் குற்றவாளி. அதுக்காக தான் இந்த போர். இந்தியா கண்டிப்பா ஜெயிக்கும்மா.
இன்னைக்கு தாண்டா முக்கியமான தாக்குதல். நாங்க 5 பேர் போறோம் இந்த ஆபரேஷனுக்கு. கண்டிப்பா சக்சஸோட தான் வருவோம்.
சரிங்க.
ஏமா அலறியா?
இல்லைங்க, வீடுன்னு நினைக்கும் போதுதான் அழுக வரும். ஆனா நாடுன்னு நினைக்கும் போது பெருமைதாங்க வரும். இருந்தாலும் அப்பாவி மக்கள் சில பேரு.
நம்ம நாட்டுல விவசாயங்கிறது ஒரு புனிதமான தொழில். நிலத்தை உழும்போது சில உயிர்கள் சாகத்தாண்டா செய்யும். அதுக்கு நம்ம கருணை பார்த்தோம்னா உணவு உற்பத்தி பண்ண முடியாது, மற்ற உயிர்கள் வாழவும் முடியாது. அது மாதிரி தான்டா போர்ல சில அப்பாவி மக்கள் சாவறதும். இதுக்கு ஒண்ணுமே பண்ண முடியாது.
சரிங்க.
ஒருவேளை இது கூட நான் உங்ககிட்ட பேசுற கடைசி போனா இருக்கலாம். நாட்டுல போர் நடக்கும்போது ஒவ்வொரு ராணுவ வீரரோட மனைவி மனசுக்குள்ளேயும் ஒரு போர் நடக்கும்னு எனக்கு தெரியும்டா.
நாட்டுக்காக உயிர் விடுறதா பெருமையா நாங்க நினைக்கிறோம். கண்டிப்பா இந்த போர்ல நாங்க ஜெயிப்போம். ஒருவேளை நான் உயிரோடு இல்லைனாலும். ஜெய் ஹிந்த்.
எங்கள் ரத்தம் எங்கள் கண்ணீர் இவை இரண்டும் கலந்ததெங்கள் சரிதமே.
ஒரு ராணுவ வீரர் போரில் வீர மரணம் அடைந்தால் ஒருபோதும் அவரது குடும்பம் வறுமையில் வாடாது என்ற நம்பிக்கையை அந்த ராணுவ வீரருக்கு அரசு கொடுக்க வேண்டும்.
பகைவரை விடமாட்டோம், வலைதனில் விழமாட்டோம், உரிமையை தரமாட்டோம்.